நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்க, சரிங்களா? மிக முக்கியமான ஒரு செய்தி, TRB லேருந்து ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க, ப்ரெஸ் நியூஸு. என்ன அப்படின்னா, பாலிடெக்னிக் கல்லூரி விரிவுரையாளர் தேர்வுக்கான அறிவிப்பு, எக்ஸாம் டேட் வந்து இன்றைக்கி வந்து ஷெட்யூல் விடுறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இதில் இருக்கக்கூடிய செய்தி. என்ன முழுமையாக படிக்கிறேன் கேளுங்க. அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி விரிவுரையாளர் காலி பணியிடங்களுக்கான பணித்தெரிவு சார்ந்து ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கை எண் பதினாலு பார் இரண்டாயிரத்தி பத்தொம்போது நாள் இருபத்தேழு பதினொன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று வெளியிட்டது. அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி விரிவுரையாளர் காலி பணியிடங்களுக்கான கணினி வழி போட்டித் தேர்வுக்கான கால அட்டவணை டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் இன்று பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தொன்று வெளியிடப்படுகின்றது. இத்தேர்விற்கான தேர்வர்களுக்குரிய அனுமதி சீட்டு தேர்விற்கு முந்தைய வாரத்தில் வெளியிடப்படும் எனவும் அறிவிக்கப்படுகின்றது. இத்தேதிகள் பெருந்தொற்று சூழ்நிலை, தேர்வு மையங்களின் தயார் நிலை மற்றும் நிர்வாக வசதியினை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது எனவும் அறிவிக்கப்படுகின்றது. ஷெட்யூல் இன்றைக்கி வந்து விட போகிறதா சொல்லியிருக்காங்க. அதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல். ஹால் டிக்கெட் வந்து எக்ஸாம் டேட்டுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னே வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.